எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்களின் கருவளத்தை அதிகரிப்பது எப்படிங்கிறத பற்றி தான். இன்றைய ஆண்களோட மோசமான வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்களால் கருவளம் குறைந்து பல்வேறு பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்படுவது. கர்ப்பமாகிறதுல ஆண்களின் கருவளம் முக்கிய பங்கு வகிக்குது. ஆண்களின் விந்து செல்களின் எண்ணிக்கையுடன் ஆரோக்கியமாக இருந்தால்தான் எளிதில் கருவுற முடியும். ஆனால் இன்றைய ஆண்களின் மோசமான வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்களால் கருவளம் குறைஞ்சு பல்வேறு பிரச்சனைகளை இவங்க சந்திக்கிறாங்க. ஆண்கள் தங்களது உயரத்திற்கேற்ற உடல் எடை இல்லாமல் அதிகமாக இருந்தாங்கனாக்கா உடனே அதை குறைக்க முயற்சியில் ஈடுபடணும். இல்லைனாக்கா உடல் பருமன் விந்துவின் ஆரோக்கியத்தை அழிக்கும். எனவே தினமும் உடற்பயிற்சியில் ஈடுபடுறது ரொம்ப நல்லது. ஆண்களின் கருவளம் பாதிக்கப்படுவதற்கு அவங்களோட மோசமான உணவு பழக்கம் ஒரு முக்கிய காரணம். ஆண்கள் ஜங்க் மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுகள் உட்கொள்வதை தவிர்த்து பழங்கள் மற்றும் காய்கறிகளை தங்கள் உணவுல அதிகமாக சேர்த்துக்கணும். இதனால் விந்து உற்பத்தி அதிகரிக்கும். லேப்டாப்பில் வேலை செய்யும் போது மடியில் வச்சு வேலை செய்கிறத தவிர்க்கணும். இது விந்தணுவின் எண்ணிக்கையை பாதிக்கும். கேகல் பயிற்சி ஆண்கள் தினமும் செய்து வந்தாங்கனாக்கா ஆண்களின் இனப்பெருக்க மண்டலத்தின் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் இப்பயிற்சி விந்துவின் உற்பத்தியை சீராக்கும். சரிங்களா? மேற் சொன்ன மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.